வணக்கம் தோழர்களே. ஒரு பக்கம் தேசப்பிதா என்று கொண்டாடப்படும் மகாத்மா காந்தி, மறுபக்கம் அரசியலமைப்புச் சிற்பி அண்ணல் அம்பேத்கர். இந்த இரு பெரும் தலைவர்களுக்கு இடையில் நடந்த மோதல் வெறும் தனிப்பட்ட ஈகோ மோதல் அல்ல. அது இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு கொள்கை போர். Annihilation of Caste உரை வெளியான பிறகு காந்தி தனது ஹரிஜன் பத்திரிகையில் அம்பேத்கரை விமர்சித்து ஒரு கட்டுரை எழுதினார். அதற்கு அம்பேத்கர் கொடுத்த பதிலடி காந்தியின் புனித பிம்பத்தையே ஆட்டம் காண வைத்தது. சாதி வேறு, வர்ணம் வேறா? காந்தி ஏன் வர்ணாசிரமத்தை ஆதரித்தார்? காந்தி உண்மையிலேயே ஒரு மகாத்மாவா அல்லது தந்திரமான அரசியல்வாதியா? இந்த கேள்விகளுக்கான அம்பேத்கரின் அனல் பறக்கும் பதில்களை இந்த இறுதிப் பாகத்தில் பார்ப்போம். அம்பேத்கரின் சாதி ஒழிப்பு உரையை படித்த காந்தி மூன்று முக்கிய விமர்சனங்களை முன்வைக்கிறார். முக்கியமாக, சாதி என்பது தீமையானது, ஆனால் வர்ணாசிரமம் என்பது தேவையானது. வர்ணம் என்பது ஒருவனின் குணத்தின் அடிப்படையில் அமைவது, பிறப்பின் அடிப்படையில் அமைவது அல்ல என்று காந்தி வாதிட்டார். மேலோட்டமாக பார்த்தால் இது சரியாக தெரியும். ஆனால் அம்பேத்கர் இதை எப்படி உடைக்கிறார் தெரியுமா? அம்பேத்கர் கேட்கிறார், காந்தி அவர்களே, வர்ணம் என்பது குணத்தின் அடிப்படையில் அமைவது என்று சொல்கிறீர்கள். இது கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் சாத்தியமா? நீங்கள் வர்ணாசிரமத்தை ஆதரிக்கிறீர்கள். வர்ணாசிரமம் என்ன சொல்கிறது? ஒவ்வொருவரும் தங்கள் குலத்தொழிலை செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. அப்படியென்றால் வைசியரான நீங்கள் ஏன் தராசு பிடித்து வியாபாரம் செய்யவில்லை? ஏன் பிராமணர்களின் தொழிலான உபதேசம் செய்வதையும் க்ஷத்திரியர்களின் தொழிலான அரசியலையும் செய்கிறீர்கள்? உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? தான் பின்பற்றாத ஒன்றை பாமர மக்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்வது என்ன மாதிரியான அறம்? வர்ணம் என்பது சாதிக்கு இடப்பட்ட இன்னொரு பெயரே தவிர வேறல்ல. காந்தி சொன்னார், சாஸ்திரங்கள் நல்லவை, மக்கள்தான் அதை தவறாக புரிந்து கொண்டார்கள் என்று. அதற்கு அம்பேத்கர் கொடுத்த பதில் ஒரு சவுக்கடி.
காந்திஜி, நீங்கள் ஒரு மகாத்மா. நீங்கள் சாஸ்திரங்களுக்கு புது விளக்கம் கொடுக்கலாம். ஆனால் கிராமத்தில் இருக்கும் பாமர மக்கள் சாஸ்திரங்களை எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். அவர்கள் சாஸ்திரங்களை கடவுளின் கட்டளையாக நம்புகிறார்கள். அந்த சாஸ்திரம் ஒரு தலித்தை தொடக்கூடாது என்று சொல்கிறது. அதைத்தான் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். மக்களின் நம்பிக்கைக்கு அடிப்படையாக இருக்கும் சாஸ்திரங்களை எதிர்க்காமல் நீங்கள் எப்படி தீண்டாமையை ஒழிப்பீர்கள்? அம்பேத்கர் காந்தியின் நேர்மையையே கேள்விக்குள்ளாக்குகிறார். காந்திஜி, நீங்கள் உண்மையை தேடுபவர் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். ஆனால் உண்மையை தேடுபவன் சிலைகளை உடைக்க பயப்படக்கூடாது. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இந்து மக்களின் வாக்குகளை இழந்து விடுவோமோ என்று பயந்து சாதியை நியாயப்படுத்தி பேசுகிறீர்கள். அம்பேத்கர் முடிக்கிறார். நீங்கள் ஒரு மகானாக பேசுகிறீர்களா அல்லது ஒரு அரசியல்வாதியாக பேசுகிறீர்களா? உங்களை அரசியல்வாதி என்று சொல்வதே பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் ஒரு அரசியல்வாதிதான் உண்மையை மறைத்து மக்களுக்கு பிடித்ததை மட்டும் பேசுவான். இறுதியாக அம்பேத்கர் இந்துக்களுக்கு ஒரு எச்சரிக்கையையும் தேசத்திற்கு ஒரு வழியையும் காட்டுகிறார். சாதி இந்துக்களை ஒரு தேசமாக உருவாக விடாது. அது பொது அறத்தை கொன்று சுயநலத்தை வளர்க்கும். நீங்கள் உயிர் வாழ விரும்பினால் உங்கள் மதத்தை சீர்திருத்துங்கள். அது முடியாது என்றால் வேறு வழி தேடுங்கள். அம்பேத்கர் முன்வைக்கும் லட்சிய சமூகம் எது? அது வேதங்கள் சார்ந்த சமூகம் அல்ல. அது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற மூன்று தூண்களின் மீது கட்டப்பட்ட ஒரு நவீன சமூகம். நன்றி. புரட்சிகர வாழ்த்துக்கள்.